ஒரு வீட்டில் தவிர்க்க முடியாத காரணங்களால் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடை விட்டுடுவோம், அது வேண்டாம். ஆனால் ஒரு வீட்டில் நிச்சயமாக மழை தண்ணி உள்ள இருந்து ஊத்தாம உள்ள வர தண்ணியை ஷீட் அடித்து காம்பவுண்டுக்கு வெளியே எந்தெந்த வீட்டிலலாம் நீங்கள் ஊற்ற வைக்கிறீங்களோ இவர்கள் வீட்டில் மூதாதையருடைய சாபங்கள் பற்றி கொண்ட வீடு என்பதில் துளி அளவும் மாற்றம் சந்தேகம் இல்லை. பஞ்சபூதத்தில் நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என சொல்லக்கூடிய இந்த பஞ்சபூதத்தில் நீர் என்றது ஒரு தெய்வத்துக்கு இணையாக தெய்வமே வருணனாக நாம் பார்க்கப்படும் பொழுது அந்த தெய்வமே உங்கள் வீட்டில் உள்ள டைரக்டாக காம்பவுண்டு உள்ள தந்தை சவத்துக்குள்ள தாய் சவத்துக்கும் இடையே உள்ள பகுதி பேசேஜ் ஏரியாவில் அந்த தண்ணி ஊற்றணும். அப்போதான் அது பூர்வ ஜென்ம கர்ம வினைகளை அது திரட்டி அடிக்கும் என்பதில் துளி அளவு மாற்றமும் இல்லை. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு இருந்தால் கூட பரவாயில்ல, மழை தண்ணி உள்ளே ஊற்றுற மாதிரி ஒரு வீடை கட்ட வேண்டும். இப்படி கட்டினால் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறத்துக்கு உண்டான வழியை, ஆரோக்கியத்தை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும் என்பதை கூறுகிறேன். வீடு கட்டும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கிய குறிப்புகளில் காம்பவுண்டுக்கும் தாய் சுவருக்கும் இடையே உள்ள இடங்கள் நிச்சயமாக ரெண்டு அடி மூணு அடியாச்சும் இருக்கணும், ஜன்னல் திறக்கிற அளவுக்காச்சும் இருக்கணும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. இன்று ஒரு தகவல், மாறுபட்ட கோணத்தில் வாஸ்துவில் ஒரு பார்வை. நாம் எந்த இடத்துல தவறு செய்கிறோம்? எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் எதை செய்ய வேண்டும் என்பதை காட்டிலும் எதை செய்யக்கூடாது என்பதை தெரிந்திருந்தாலே போதும், செய்ய வேண்டியதை தானாக சரியாக செய்து விடுவோம். இதுதான் உண்மை, கரெக்டுங்களா? அப்போ ஒரு வீட்டின் வாஸ்துவின் படி என்ன செய்யக்கூடாது, மேஜரான மிஸ்டேக் என்ன, அதான் பார்க்குறோம். இப்போ புரியுற மாதிரி சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன். மழை பெய்யுது, ரோட்டில் நடந்து போகிறீங்க, கொடை கிடையாது. மழை பெஞ்சா உடம்பு ஃபுல்லாக நனையுமா நனையாதா? நனையும். அதே மாதிரி தான் ஒரு வீடு என்பது மழை பெய்தால் முழுவதும் நனைந்து அந்த மழை தண்ணி வீட்டின் உள்ளே காம்பவுண்டு சோறுக்கு உள்ளே ஊற்றணும். நான் ப்ளூ கலர் ஷீட் அடித்து வெளியே விட்டேன் சார், மழை தண்ணிலாம் வெளியே காம்பவுண்டுக்கு வெளியே ஊற்றுது சார், சூப்பராக பிளான் பண்ணிட்டேன் சார், பர்ஃபெக்டாக பார்க்கவும் அழகாக இருக்குது, லுக்காக இருக்குது, மழை தண்ணியும் உள்ளே வராது, வாழ்க்கையே வாழ முடியாது. எப்பொழுதெல்லாம் உங்கள் வசதியை நீங்கள் கொஞ்சம் அதிகப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அப்பெல்லாம் வாஸ்துவில் ஒரு குறை வந்து கொண்டே இருக்கும். இப்போ பாத்ரூம் உள்ள இருக்கிறது தப்பு தானே வீட்டு உள்ள. ஆனால் அது நம்மளுக்கு வசதி, வேற வழி இல்லைல்ல, காலத்தின் கட்டாயம், வேற வழியே கிடையாது. அட்டாச் பாத்ரூம் இருந்து தான் ஆகணும் இல்லையா? இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு வீட்டில் தவிர்க்க முடியாத காரணங்களால் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடை விட்டுடுவோம், அது வேண்டாம். ஆனால் ஒரு வீட்டில் நிச்சயமாக மழை தண்ணி உள்ள இருந்து ஊத்தாம உள்ள வர தண்ணியை ஷீட் அடித்து காம்பவுண்டுக்கு வெளியே எந்தெந்த வீட்டிலலாம் நீங்கள் ஊற்ற வைக்கிறீங்களோ இவர்கள் வீட்டில் மூதாதையருடைய சாபங்கள் பற்றி கொண்ட வீடு என்பதில் துளி அளவும் மாற்றம் சந்தேகம் இல்லை. என்ன இது, மழை தண்ணி காம்பவுண்டுக்கு வெளியே ஊற்றுனா மூதாதையர் சாபம்னு சொல்கிறீங்களே சார்? ஆமாம், உண்மை. மழை பெய்தால் படிக்கட்டு நனைய வேண்டும். மழை பெய்தால் மழை தண்ணி காம்பவுண்டு சோறை சுத்தி உள்ள ஊத்தணும். அதுதான் அந்த வீடு தான் பூர்வ ஜென்ம கர்மாவை விளக்கக்கூடியது. இதுதான் உண்மை, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. நிறைய பேர் வீடு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல வீட்டை கட்டிச்சுட்டு ஃபுல்லாக கவரேஜ் கார் பார்க்கிங் ஏரியா அடிச்சு ப்ளூ கலர் ஷெட்டு போட்டு வீட்டை மூடி மழை பெய்தால் ஒரு டிராப் தண்ணி கூட வீட்டு உள்ள இறங்காத அவுட்டரில் தண்ணி ஊற்றுற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு வாழ்க்கையில பிரச்சனை, இறைவன் கண் திறக்கவில்லை, நேரம் பிரச்சனை, செய்வின கோளாறு என்று புலம்புவதில் எந்த விதமான நியாயமும் இல்லை. ஒரு வீடு என்றால் மழை தண்ணி உள்ள படணும், உள்ள ஊற்றணும் மழை தண்ணி, வெளியே மழை தண்ணி ஊற்றக்கூடாது. இதை முதல்ல நீங்க தெளிவா புரிந்து கொள்ள வேண்டும். சார் ஷீட் அடிச்சிருக்கேன் சார், ஷீட்டை எடுத்துருங்க, வேண்டாம் வெயில் அடிக்கும் சார், அடிக்கட்டும். வாழ்க்கை என்பது வாழ்வதற்காக தான், அழகுக்காகவோ வசதிக்காகவோ வாழ்ந்து நாம், ஊருக்காக வாழ்ந்து நாம் மண்ணில் வீழ்ந்து விடக்கூடாது என்பதில் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு வீடும் கிராமத்தில் போய் பாருங்க, கிராமவாசிகள் எப்படி இருக்காங்க, லைட்டே இல்லை, அந்த ஊரில் ஒருத்தனுக்கு நோயே இல்லை, ஆனால் ஆரோக்கியமாக இருக்காங்க. இங்கே நம்ம ஒரு ரூமுக்கு நாலு லைட்டு போட்டிருக்கோம், ஆனால் நோயோடு வாழ்ந்துட்டு இருக்கோம். காரணம், வாஸ்து என்பது மிக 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 அவசியமாக ஒன்றாக நாம் பார்க்கப்படுகிறோம். மழை தண்ணியை மிக மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு வாஸ்து குறிப்பில் உச்சகட்ட உண்மை.
இவ்வளோ நாளாக வாஸ்து எப்படி பார்த்துட்டு இருந்தோம் எல்லாரும்? குபேர மூலையில் பீரோ வைக்கணும், இதே தான். இதை தாண்டி நம்ம யோசிக்க மாட்டோம். ஆனால் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. இதை தாண்டி இருக்கக்கூடிய நிறைய சிலபஸை நம்ம தெரிஞ்சுக்கணும். நாளுக்கு நாள் அப்டேட்லேயே இருக்கும். நான் ஒரு வீட்டுக்கு போகிறேன் வாஸ்து பார்க்க, ஃபுல்லாக ஷீட் அடித்து மூடிக்கிறாங்க வடகிழக்கில். மழை தண்ணி சாரல் உள்ள அடிக்குமா, எடுக்க சொல்லிட்டேன், ஃபுல்லாத்தையும் பிச்சு எடுக்க சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவர் ஃபோன் அடிச்சு, சார் என் பெண்ணுக்கிட்ட ஒரு மாற்றம் தெரியுது சார்னாரு. ரொம்ப சந்தோஷமான சந்தோஷம் சார். சீட்டை எடுக்கணும்னு சொல்லும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருந்தது, இப்போ சந்தோஷம் சொல்கிறீங்க, அப்போ எங்களுக்கு தெரியாது சார். அதாவது ஒரு ஷீட்டு செய்கிற வேலையை பாருங்கள். நான் ஒரு ஒரு சைட்லையும் பார்க்குறேன், ஒரு ஷீட்டு ஒரு மனிதனின் வாழ்க்கையை நிர்ணயம் செய்யுதானா செய்யுது, உண்மை. அதனால் மழை தண்ணி உள்ளே ஊற்றுவதற்குண்டான வழியை நீங்கள் ஏற்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். பஞ்சபூதத்தில் நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என சொல்லக்கூடிய இந்த பஞ்சபூதத்தில் நீர் என்றது ஒரு தெய்வத்துக்கு இணையாக, தெய்வமே வருணனாக நாம் பார்க்கப்படும் பொழுது அந்த தெய்வமே உங்கள் வீட்டில் உள்ள டைரக்டாக காம்பவுண்டு உள்ள தந்தை சவத்துக்குள்ள தாய் சவத்துக்கும் இடையே உள்ள பகுதி பேசேஜ் ஏரியாவில் அந்த தண்ணி ஊற்றணும். அப்போதான் அது பூர்வ ஜென்ம கர்ம வினைகளை அது திரட்டி அடிக்கும் என்பதில் துளி அளவு மாற்றமும் இல்லை. இதை நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து இன்றைக்கி நம்ம எந்த இடத்தில் தோற்று போகிறோம்னா, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு இடம் விடக்கூடாது, பக்கத்து வீட்டுக்காரன் நம்ம வீட்டில் இருக்கிறது எதுவும் எட்டி பார்த்துடக்கூடாது, சேஃப்டி வேணும், கார் நிற்கிறதுக்கு பார்க்கிங் வேணும், வெயில் அடிக்கக்கூடாது, மழை அடிக்கக்கூடாது, இன்னும் கொஞ்ச நாளில் நான் வாழவே கூடாது என்ற அளவுக்கு மக்களே வந்து ஒரு சில முடிவுகள் எடுக்கக்கூடிய தவறான கண்ணோட்டத்திலும் தவறான பாதையிலும் பயணிக்கக்கூடிய ஆபத்தான காலகட்டத்தில் இருக்கும். ஹாப்பியாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், பண வசதியாக இருக்கணும், பொருளாதாரம் இருக்கணும், தொழில் இருக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக மழை தண்ணி ஒரு வீட்டின் உள்ளே ஊற்ற வேண்டும். நான் சொல்கிற வாஸ்து குறிப்புலாம் நீங்கள் நம்பவே வேணாம். நீங்கள் போய் இந்த மாதிரி மூடி இருக்கிற வீட்டில் போய் சும்மா ஒரு மணி நேரம் அவங்க வீட்டுடைய கதையை கேட்டு வாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் நம்புவீங்க. வாஸ்துக்காக நான் எங்கே கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் சுற்றுறேன். மாதத்தில் பத்து நாள் தான் சென்னையில் இருக்கேன். அப்போது எவ்வளோ இடங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம், எவ்வளோ அனுபவங்களை நேரடியாக மக்களிடையிலே கேட்டு சேகரிக்கிறோம். உண்மையான விஷயம் அதை தான் நாம் இங்கே பதிவிடுகிறோம். ஒரு பொதுதளத்தில் ஒரு பல கோடி மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு வீடியோவில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு கருத்து எவ்வளோ ஆழமானது, எவ்வளோ முக்கியமானதாக இருக்கும் என்பதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதனால் மக்களாகிய நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், மழை தண்ணிக்கு மிக முக்கியத்தை கொடுக்க வேண்டும்.
சரிங்களா? இது ரொம்ப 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 அவசியமான ஒரு விஷயம். மழை தண்ணி துளி அளவாவது காம்பவுண்ட் உள்ள ஊற்ற வேண்டும். உங்கள் கேட்டு உள்ள ஊற்றணும். இல்லை என்றால் பிரச்சனையை நோய் கொடுத்துவிடும், நோயை கொடுத்துவிடும் என்பதில் துளி அளவு மாற்று கருத்து இல்லை. பெரிய பெரிய பங்களா பார்க்குறீங்க, பெரிய பெரிய வீடெல்லாம் பார்க்குறீங்க, காம்பவுண்டுக்கும் வீட்டுக்குமே எவ்வளோ லாங் டிஸ்டன்ஸ் இருக்கும், அது ஃபுல்லாக மழை தண்ணி ஊற்றும். நீலாங்கரை பனையூர் வீட்டில் போய் பாருங்கள், பங்களாவில் உள்ள தண்ணி அப்படியே கொட்டும் ஆறா, அது ஓடுறதுக்கு ஒரு வழி வச்சுருப்பாங்க. அனைவருமே வாழ்க்கையில் ஜெயித்தவர்கள் பர்சனலாக ஒரு வாஸ்து நிபுணரை கையில் வைத்திருப்பதை நான் சைட் விசிட்டில் பார்த்து கேட்டு தெரிந்து கொள்கிறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு இருந்தால் கூட பரவாயில்ல, மழை தண்ணி உள்ளே ஊற்றுற மாதிரி ஒரு வீடை கட்ட வேண்டும். இப்படி கட்டினால் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறத்துக்கு உண்டான வழியை, ஆரோக்கியத்தை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும் என்பதை கூறுகிறேன். வீடு கட்டும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கிய குறிப்புகளில் காம்பவுண்டுக்கும் தாய் சுவருக்கும் இடையே உள்ள இடங்கள் நிச்சயமாக ரெண்டு அடி மூணு அடியாச்சும் இருக்கணும். ஜன்னல் திறக்கிற அளவுக்காச்சும் இருக்கணும். இன்றைக்கி எல்லாம் ஜன்னலை திறந்தால் பக்கத்து வீட்டு இடத்துல போய் முட்டுதுன்ட்டு ஸ்லைடிங் டோர் வைக்கக்கூடிய ஒரு நிலைமையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் நிச்சயமாக நீங்கள் ஒரு காம்பவுண்டுக்கும் தாய் சுவருக்கும் தந்தை சுவருக்கும் இடையே கொஞ்சம் பேச இடத்தை விட்டு அதில் நீங்கள் மழை தண்ணி படும் அளவிற்கு வீடு கட்டினால் உங்கள் வாழ்க்கை உச்சத்தை தொடும் என்று கூறி நாள்தோறும் மாறுபட்ட கோணத்தில் நாம் வாஸ்துவை பார்க்கிறோம். நீங்களும் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நீங்களே நிறைய விஷயத்தை கற்றுப்பீங்க, நிறைய விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ உண்மைகளை நாம் உடைத்தெறிந்து பொது தளத்தில் பேசிகிட்டு இருக்கோம். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.